இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. விசேஷமாக ஆண்டவர் நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய காரியங்களை ஆண்டவரே நம்முடைய வாழ்விற்கு தேவையான, தேவனோடு உள்ள உறவுக்கு தேவையான ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவ்வளவு நன்மைகளை தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார். அதை கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக, நன்மை பெறுகிறவர்களாக நாம் மாறுவது உறுதி என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மோடு கூட தொடர்ச்சியாக பேசிக் கொண்டு வருகிற காரியம், ஏன் சிநேகிதருக்கு நாம் எச்சரிக்கை இருக்க வேண்டும்? முதல்ல ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார், யாருக்கு நாம் எச்சரிக்கை இருக்கணும்? சிநேகிதருக்கு, நம்ம மேல் கற்பனையா உள்ளவங்களா இருப்பவங்களுக்கு நம்ம குறித்து எச்சரிக்கை இருக்கணும்னு சொன்னாரு. அதுல ஏனுங்கும் போது தாம் தேவ பிள்ளையா இருப்பதனால பிசாசு நேரடியாக வீழ்த்த முடியாது என்பதனால சக மனிதர்கள் மூலம், சிநேகிதர் மூலம் நம்மை வீழ்த்துவான். ஆகவேதான் எச்சரிக்கையா இருக்கணுங்கிற ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா ஒரு பிசாசினால் வஞ்சிக்கப்பட்ட ஒரு சிநேகிதரா எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க தந்திரவாதியா இருப்பார்கள். அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஆதாயமான சிநேகிதரா இருப்பார்கள், ஆதாயத்துக்குரிய சிநேகிதரா இருப்பார்கள். அதே போல ரெண்டாவது பார்க்கும் பொழுது நம்மளை என்ன செய்வாங்க, மதிக்க மாட்டாங்க. சில நேரங்கள் அடுத்த ஸ்டெப்பு குறை கூறுகளாய் இருப்பாங்க. நம்மளை எதை செஞ்சாலும் குறை கூறுகளாய் மாறிடுவாங்க. அடுத்தால வேறு நண்பர்கள் கிடைக்கும் போது நம்மளை வெறுத்து விடுவாங்க. அடுத்தால நமக்கு காரியங்கள், நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்மளை விட்டு ஓடிடுவாங்க. அதே நேரத்துல அவர்களுக்கு உயர்வு வரும் பொழுது மாறி போய் விடுவார்கள். அவங்களுக்கு கேரக்டர் எல்லாம் மாறிடும். அதனால ஒரு மனுஷனுடைய இயல்பை குறித்து ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார். அதனாலதான் நீ எந்த இடத்துலயும் நீ சிநேகிதரை குறித்து நீங்க எச்சரிக்கையா இருங்க, அவங்க நம்ப வேண்டாம். அவங்களுடைய காரியங்கள் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் நூத்துக்கு நூறு சதவீதம் உண்டு என்பதை இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். சரி, அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் ஏன் நாம் சிநேகிதருக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றார் என்றால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் நாலாம் வசனம்.
அதற்கு பின்பு அவன் சோரேக் ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீயோடே சிநேகமாயிருந்தான்.
உம் அதுக்கு அடுத்த வசனம்.
அவளிடத்திற்கு பெலிஸ்தரின் அதிபதிகள் போய், நீ அவனை நயம் பண்ணி அவனுடைய மகா பலம் எதனாலே உண்டாயிருக்கிறது என்றும், நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துகிறதற்கு எதனாலே அவனை மேற்கொள்ளலாம் என்றும் அறிந்து கொள். இப்பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயிரத்தி நூறு வெள்ளிக்காசு உனக்கு கொடுப்போம் என்றார்கள்.
ஆறு.
அப்படியே தெலீலாள் சிம்சோனை பார்த்து, உன் மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது? உன்னை சிறுமைப்படுத்த உன்னை எதனாலே கட்டலாம் என்று நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்றாள்.
ரைட், நல்லா கவனிங்க. இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியமா இருந்தாலும் வசனம் சொல்லப்படுகிறது, தெலீலாள் என்னும் பேரில் ஒரு ஸ்திரீயோடு சிநேகிதமாய் இருந்தான். இந்த சிநேகிதனை குறித்து தேவனுடைய வார்த்தை ஏன் அதிகமா நமக்கு சொல்றாருன்னா, நம்ம அதிகமா மிங்கிள் ஆகுற நபர்களை குறித்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறத ஆண்டவர் சொல்லுகிறார். இப்ப ஏன்னா பிசாசை குறித்து ஏற்கனவே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தாரு இல்லையா? அவன் டைரக்டா தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா அவன் டைரக்டா சில நேரத்துல மோத முடியலன்னா இப்ப என்ன செய்வான் அப்படின்னா, சக மனிதர்கள், சிநேகிதர் மூலம் யாரு கூட நம்ம அதிகமா நம்ம என்ன செய்றோம், ஐக்கியமா இருக்கிறோமோ அவர்கள் மூலமாக நம்மளை வீழ்த்துவதற்கு அதிகமா பிரயாசப்படுவான். இப்ப நம்ம இவனுடைய செயல்பாடு எல்லாத்தையும் என்ன செய்யறாங்கன்னா, இவன் இங்க யாரோட சிநேகிதரா இருக்காங்கிறத பார்க்காங்க. சிம்சோன்ட்ட டைரக்டா மோத முடியல, சிம்சோன்ட்ட நேரடியா மோத முடியல. அவன் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவன். அப்ப அவனை வீழ்த்த முடியல. இதே போலதான் உன்னைக்கு விரோதமாக அவன் செயல்படுவதற்கு முடியலைங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவன் என்ன செய்வான் அப்படின்னா, அவங்களுக்கு நேரா போனான், சிம்சோன் இங்க இருக்கான்னு தெரிஞ்சவமே அவன் சொன்னா அந்த அந்த ஸ்திரீன் இடத்துலதான் போறாங்க. போய், அதாவது சிநேகிதமா இருக்கிற நபர்கிட்ட போய், பெலிஸ்தரின் அதிபதிகள் போய், நீ அவனை நயம் பண்ணி எனக்கு அவனுடைய மகாபலம் எதினால் உண்டாயிருக்கிறது என்று அவனை நாங்கள் கட்டி சிறுமைப்படுத்துறதுக்கு எதனால் அவனை மேற்கொள்ளலாம் என்று அறிந்து கொள். இப்ப இந்த செயல்பாட பாருங்க, சிநேகிதரா இருக்கும்போது இவன் இந்த குடும்பத்தின் காரியங்களை அவன் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என் கூட அன்பா இருக்காங்களா, ரைட்டு, முடிஞ்சது, அவருக்கு ஒரு அன்பா காட்டி பண்ணோம். இவன் என்ன சொல்றான், அவனுடைய பலம் எது, பலவீனம் எது, நீ கண்டு வச்சுக்கோ, இதை மாத்திரம் எங்களுக்கு சொல்லு. அவனுடைய மகாபலம் எதனால இருக்கு, நயம் பண்ணி. இப்போ எல்லாம் கவனிச்சிருக்க, உன் சிநேகிதரா இருக்கிறவங்கிட்ட நீங்க எதை குறித்து நீங்க அதிகமா பேசுறீங்கன்னு கொஞ்சம் கவனமா இருங்க. எதை குறித்து பேசுறோம்? என் வீட்டு காரியத்தை, அல்லது உன் தனிப்பட்ட காரியத்தை, அல்லது உன் இருதயத்தை இருதயத்தில் உள்ள வியாகுலங்களை யார்கிட்ட பேச விரும்புற? இப்ப ஆண்டோருக்கு அப்புறம் நீ யார்கிட்ட பேச விரும்புகிற? ஆவிக்குரியவங்களா? எனக்கு இதனால ஒரு தேவ ஆலோசனை கிடைக்கா? இல்லைன்னா இவங்கிட்ட சொன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்குன்னு சொல்ற நபர் யாருன்னு பாருங்க. என் குடும்ப காரியத்தை, என் தனிப்பட்ட வாழ்வு இருக்கிற பலம் பலவீனத்தை குறித்து நீ எச்சரிக்கையா இருங்கிறார் ஆண்டவர். இந்த இடத்துல அதைத்தான் சொல்ற. பெலிஸ்தன் அதிபதிகள் அவனோட பலம் எதனால இருக்கிறது, அவனை எதனால் சிறுமைப்படுத்தலாம்னா அவனுடைய பலவீனம் என்ன, பலம் பலவீனம் என்னங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு நம்முடைய பலத்தை குறித்து எனக்கு இதுதான் இருக்கு, என் பலவீனத்தை குறித்து என்கிட்ட இருக்க பலவீனமே இதுதாங்கிறது நான் யாரிடம் அதிகமாக ஷேர் பண்றேன், யாரிடம் அதிகமாக இதை குறித்து பேசுகிறேன்? உங்களுக்கு விளங்குதா?
ஆமாண்ணே.
ஏன் அப்படின்னா நம்மளோடு நெருக்கமாட்டு அவங்க குடும்பத்தின் காரியத்தை சொல்லிதான் நம்ம காரியத்தை பேசுவாங்க. தன்னுடைய பலவீனத்தை சொல்லிதான் உன் பலவீனத்தை எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். ஏன்னா அதுக்கு முன்னாடி பிசாசு அவங்களை தூண்டுறா. பெலிஸ்தரினுடைய அதிபதிகள் தூண்ட போய் தான் இந்த தெலீலாள் போய் அவட்ட போய் பேசுறா. இல்லைன்னா அவ அதை குறித்து உன் பலன் எது பலவீனம் எதெல்லாம் கேட்க மாட்டா. அவ சொல்லலாம் பாரு, அவ போனோடனே தெலீலாள் சிம்சோனை பார்த்து உன் மகாபலம் எதனாலே உண்டாயிருக்கிறது, உன்னை சிறுமைப்படுத்த எதனால கட்டலாம். பலம் எது பலவீனம் எது, ரொம்ப கவனம். ஆவிக்கிற வாழ்வில உன் பலவீனம் எது பலம் என்பது தேவன்தான் தெரியப்படுத்தணுமே தவிர மனுஷன் போய் தெரியப்படுத்திக்க கூடாது. புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
உன்னை வீழ்த்துறதுக்கான வழியை நீனே சொல்லி விடாதங்கிற. ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறது ஆண்டு தெளிவா சொல்ல. ஏன்னா இது சிம்பிளா சொல்லணும்னா பலம் எது பலவீனம் எதுங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா ஆண்டவர் சொல்றது உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, கர்த்தரோடு பேசுகிறத மனிதரோடு பேசாது. அதுலதான் இருக்கு உன் பலமும் பலவீனமும். விளங்குதா விளங்கலையா?
ஆ.
ஆமாண்ணே.
நீயும் தேவனும் தனிப்பட்ட முறையில உறவாடுகிறீங்களா, நீனும் தேவனும் தனிப்பட்ட முறையில பேசுறீங்களா, அதுதான் அதுக்குள்ளதான் அடங்கி இருக்கிறது உன் பலனும் பலவீனமும். அப்ப நீ தேவனோடு பேசுகிறதை தேவனிடத்தில் பேச வேண்டியதை மனிதனோடு பேசாத. விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
இன்னைக்கு தேவனிடத்தில் பேசக்கூடியதை மனுஷன் பேசுறாங்க. இன்னைக்கு அப்படி நடக்கிறோமான்னு பாருங்க. மனிதனிடம் பேசாதீங்க. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம அதை செய்யறதே இல்லை. பேசிட்டு ஐயோ நான் இதெல்லாம் இவ்வளவு சொல்லிருக்க முடியாது. இன்னைக்கு நிறைய பேரு நான் பார்க்க முடியுது, அவங்களுக்கா எல்லாம் செஞ்சேன், எல்லாம் தெரியும், என்னை பத்தி எல்லாம் தெரியும், கடைசியில எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க. பண்ணதான் செய்வாங்க. நீ தேவனிடத்துல தான் உன் பலவீனத்தை பத்தி சொல்லணும். உன் தேவனோடு பேசுகிற காரியத்தை தேவனிடத்தில் மட்டும் பேச வேண்டிய காரியத்தை தேவனிடத்துலதான் பேசணும். நீ யார்கிட்ட பேச விரும்ப, தேவனை விட யார்கிட்ட அதிகமா நீ ஷேர் பண்ண விரும்புகிற? ஒரு பிரச்சனை வருதுன்னா உடனே நான் யார்கிட்ட பேசணும்னு உன் சிந்தை தூண்டுது. உன் ஐக்கியப்படுற நபர் எப்படிப்பட்டவங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க கொடுக்கிற ஆலோசனை ஆவிக்குரிய ஆலோசனையா உலக ஆலோசனையாங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? இது தெளிவாள்கிட்ட போய் அவன் போய் கேட்கும் போது இன்னைக்கு பலவீனத்தை குறித்து அவன் சொல்றான். நான் சொல்லுகிற நபர் யாருன்னு பார்க்கணும். பிசாசினால் வீழ்த்தக்கூடிய நபர்களா இல்லைன்னா பிசாசு ஜெயிக்கக்கூடிய நபர்களான்னு பார்க்கணும். இன்னைக்கு நிறைய நேரத்துல இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் விழுந்து போறதுக்கு காரணம் என்னன்னா, தேவனிடத்தில் பேசுகிறதை மனிதனிடத்துல பேச மாட்டாங்க. தேவனிடத்தில் பேசுகிறதை மனிதனிடத்தில் பேச யார்கிட்ட போய் அதிகமா நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன்? என் என் காரியத்தை, என் இருதய வியாகுலத்தை தேவனை விட நான் யார்கிட்ட பேசுறேன்? அது தேவனிடத்தில் பேச வேண்டியதை நீ யார்கிட்ட பேசுற?
நம்ம எப்படி பேசுகிறோங்கிறத கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்க்கணுங்கிறார். நம்முடைய பலத்தையும் பலவீனத்தையும் ஒருத்தர் கேட்கறவங்க ரொம்ப கவனமா இருக்கு. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கூட அவ்வளவு பேச மாட்டேங்கிறாங்க. உங்க உலக ஐக்கியத்துல செய்தட்ட தன் காரியத்தை வீட்டு காரியத்துல இருந்து தான் காரியம் வரைக்கும் எல்லாத்தையும் சொல்றாங்க. இது எல்லாம் யாருக்கு போகும்? நீ மனிதர்கிட்ட பேசும்போது அந்த மனிதர்கிட்ட இருந்து போயிரும், யார் இடத்துல போயிரும்?
சத்ரு.
சத்துருவிட்ட அழகா போயிரும். அவங்க அதான் அழகா போயிரும். நீ அதனாலதான் சொல்ற, இன்னைக்கு வீழ்ந்ததுக்கு அப்புறம் ஏன் எந்திரிக்க முடியல? சிம்சோனால முயற்சி பண்ணி பார்க்கணும், முடியல. காரணம் என்ன? உன்னோட பலத்தையும் உன் பலவீனத்தையும் நீ யாரிடத்துல போய் சொன்ன, அதாவது நீ தேவனிடத்துல பேச வேண்டியத, தேவன் உனக்கு கொடுத்திருந்தத, தேவனுடைய காரியத்தை நீ யாரோடு ஷேர் பண்ண? சத்தியத்தை ஷேர் பண்ணலாம், உன்னுடைய சாட்சியை ஷேர் பண்ணலாம். ஆனா ஆவிக்கிற வாழ்க்கையில இதை செஞ்சா விழுந்துருவேன், இதை பண்ணா ஜெயிச்சிருவேங்கிறத சொல்லாதீங்க. நீ ஜெயிக்கிறத சொல்லு, தப்பு கிடையாது. பிசாச ஜெயிக்கிறோடைய வழியை சொல்லு, தப்பு கிடையாது. உன்னுடைய பலம் எதனாலன்னா வேற ஒண்ணுமே இல்லை, இயேசுவினாலதான். பரிசுத்த ஆவியானவர் என் கூட இருக்கனால நான் பலனா இருக்கேன். உன் பலவீனத்தை எதுக்கு எந்த சுச்சுவேஷன் சொல்லாத. இன்னைக்கு அநேகர் செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். உடனே நம்முடைய மனது தேவனை விட யார்ட்டையாவது, ஏன்னா அவ்வளவு நெருக்கம் இருக்கு. இவங்ககிட்ட சொன்னா அவங்க ஆமா சொல்லிட்டு அவன் அவங்க இருதயத்துல எப்படி நினைப்பாங்கன்னு யோசிக்கிறதே கிடையாது. இவங்ககிட்ட சொன்னா எனக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். அவங்க ரெண்டு வார்த்தை நமக்கு சாதகமா பேசிட்டாங்கன்னா லைஃபே அவங்ககிட்ட தான் சொல்றது. கவனம், நமக்கு ஆறுதலா பேசுறவங்க தேவையில்லைப்பா, ஆண்டவருக்குள்ள வழி நடத்தும்படிதான் இருக்கணும். ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நீ இன்னும் கொஞ்சம் அதிகம்னு வாசி வைக்கும் போது இன்னும் அதிகமா கொஞ்சம் அறியணும்னா ரெண்டு சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை முத வாசிங்க. ரெண்டு சாமுவேல் பதிமூணாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
அம்னோனுக்குத் தாவீதுடைய சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அதுவாண்ணா?
ம் வாசிங்க.
அந்த யோனதாப் மகா தந்திரவாதி.
நம்ம ஏற்கனவே இதை குறித்து நேற்று தினங்களை கூட பார்த்தோம் இல்லையா? இந்த ஒரு சிநேகிதன் இருக்கிறான், அவன் மகா தந்திரவாதி. இந்த சிநேகிதனுடைய காரியங்கள் எல்லாத்தையும் அவன் சொல்றான். அவன் எவ்வளவு நியாயமா பேசி இந்த காரியத்தை பாருங்க. ஆஹ் தவறான ஒரு நினைவுனால செயல்படுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்சலோம், நீங்க அதுல ரெண்டாவது வசனத்தை பாத்தீங்கன்னா, தன் சகோதரியாகிய தாமாரி நிமித்தம் ஏக்க கொண்டு வியாதிப்பட்டான். அவன் கன்னியாஸ்திரியாய் இருந்தால் அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அம்னோனுக்கு வருத்தமா இருந்துச்சு. இப்ப பயங்கர குழப்படியில இருக்கிறான். இப்ப சரியான முடிவு எடுக்க முடியலையேங்கிற ஒரு சூழ்நிலையில அப்சலோம் இருக்கிறான். நம்ம பண்றது தவறான ஒரு காரியமே, நம்ம சகோதரி மேல தவறான ஒரு எண்ணம் வருத, இதை நான் என்ன செய்ய, இது தப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவன் நினைவுல ஓடிக்கொண்டிருக்கான். தவறா நினைக்கல, தவறா செயல்படணும்னு நினைக்க விரும்பவும் இல்லை. ஆனா சிநேகிதனால தவறான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவனை குறித்து தெளிவா நம்ம பார்க்க முடியும். அப்சலோமுடைய வாழ்க்கையில அந்த செயல்பாடுகளை நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல நாலாம் வசனத்தை பாருங்க. அந்த தந்திரவாதி என்ன செய்யறான்? யோனதாப் மகா தந்திரவாதியா இருக்கிறான், ஒரு சிநேகிதன். நாலாம் வசனம் என்ன சொல்லுது?
அவன் இவளைப் பார்த்து, ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதனாலே இப்படி மெலிந்து போகிறாய்? எனக்குச் சொல்ல எனக்குச் சொல்லமாட்டாயா?
ம்
என்றான். அதற்கு அம்னோன், என் சகோதரன் அப்சலோமின் சகோதரியாகிய தாமாரின்மேல் நான் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான்.
ம் இப்ப நல்லா கவனிங்க. அவனை பார்த்து ராஜகுமாரன் நீ நாளுக்கு நாள் எதனால இப்படி மெலிந்து போற? முன்னால எப்படி இருந்த? நம்மள மேல அக்கறை உள்ள மாதிரி பேசி நம்முடைய காரியத்தை வாங்குவாங்க. கவனம், புரியுதா புரியலையா? நீ நல்லவன், நீ உன்னை போல யார் இருக்கா, மத்தவங்க தான் சரி கிடையாது, நீ பெஸ்ட், நீ செய்யறதெல்லாம் சரி, கவனம். புரியுதா புரியலையா? ஏன்னா இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் ஆண்டவர் அதைத்தான் சொல்ல, மறைவான சிநேகிதத்தை பார்க்கணும், வெளிப்படையான கடிந்து கொள்வது நல்லது என்று சொல்லப்படுது ஆண்டவருடைய வார்த்தை. இன்னைக்கு என்ன செய்றாங்க அந்த இடத்துல இப்படிப்பட்டவன் சொல்றான், அவன் அதான் சொல்றான், மெலிந்து போற, எனக்கு சொல்ல மாட்டாயா? அந்த தெலீலாள் கேட்டது போலதான் இவனும் கேட்கறான். உன் பிரச்சனை தான் என்ன, உன்னை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தெரியுது, உன் முகத்துல பேசல தெரியுது. இன்னைக்கு அக்கறையோடு விசாரிக்கிறவர்கள் உண்டு, நல்லா கவனிக்கணும். தேவனிடத்துல பேசுறத மத்த யார்ட்டையும் நீ பேசாதீங்க. உன் நெருக்கடி, உன் சூழ்நிலைகள்ல சில நெருக்கடியான காரியங்கள் வரும் பொழுது தேவனிடத்துல பேசுங்க. அவன் அதான் சொல்ல, நீ என்கிட்ட சொல்ல மாட்டாயா என்றான். அவன் எவ்வளவோ காரியத்தை சொல்லும் பொழுது அவன் சாதாரணமா தான் பேசிட்டு இருக்கிறான். அவன் அதை சொல்றான், அப்சலோமின் சகோதரியாகிய தாமாரின் மேல் ஆசையா இருக்கிறேன் அப்படிங்கிறான். இந்த அம்னோனு குறித்து நம்ம தெளிவா அந்த காரியத்தை பார்க்கலாம். அம்னோன் அதாவது அப்சலோமின் தங்க தங்கையாகிய தான் தாமார், அவன் மேலதான் இந்த என்ன செய்யறான் இந்த அம்னோன் வந்து ஏக்கம் கொள்றான்னு என்று சொல்லி மொத வசனத்துல பார்க்கலாம். இந்த அம்னோனுடைய செயல்பாடுகளை நம்ம கொஞ்சம் பார்க்கும்போது அது தெரியும். இந்த அம்னோனுக்கு தான் இந்த தந்திரமான ஒரு சிநேகிதன் இருக்கிறான், அவன் தான் யோனதாப். இப்ப இவங்க வந்து செய்யறது தவறுன்னு அவனுக்கு தோணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு குழப்பமும் வந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம என்ன செய்யலாம், ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு யார்கிட்ட போய் முடிவு எடுக்கிறதுக்கு போய் ஆலோசனை கேட்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குழப்பத்தில் நான் யார் இடத்துல போய் பேசுவேன்? புரியுதா புரியலையா?
புரியுதா?
இன்னைக்கு முடிவு எடுக்கிற காரியத்தில் அதாவது குழப்பமா இருக்கும் இல்லையா? யார் இடத்துல போய் நான் கேட்கிறேன்?
ஆலோசனை கேட்கிறேன், கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரத்துல இப்படிதான் இருக்கணும். இவன் ஏற்கனவே பெரிய ஒரு தந்திரவாதி. தந்திரவாதினாலே அங்க பிசாசுனால ஆளுகை செய்யப்பட்டவன் தான் தந்திரவாதி. ஏன்னா பிசாசு தான் தந்திரவாதியா இருக்கிறது. இவன் அழகா ஆலோசனை கொடுக்குறான், நீ கொஞ்சம் முன்னால மாதிரி இல்லையே, ரொம்ப இருக்க, நீ ரொம்ப நல்லவன் போல தெரியுது, ஆனா உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, யாரோ உனக்கு விரோதமா பிடிச்சாங்களா பிடிச்சாங்க, நமக்கு விரோதமா பேசுற காரியங்களை சொல்லி அந்த இருதயத்துல உள்ளதை எல்லாத்தையும் கேட்டுவான். நல்ல கவனிங்க, எவ்வளவு பெரிய நபர்களா இருந்தாலும் சரி, நம்ம மேல அக்கறை உள்ளவர்களா இருந்தாலும் சரி, எனக்கும் தேவனுக்கும் உள்ள காரியத்தை நீங்க யாரையும் இடைப்பெற விட்டுறாதீங்க. புரியுதா புரியலையா?
ஆமா.
ரொம்ப கவனமா இருக்கணும் தான் அடுத்துல ஆசை வைத்திருக்கும் போது அவன் அதான் சொல்றான். அவன் அடுத்தால பார்க்கும்போது நீ அஞ்சாவது வசனத்துல பாத்தீங்கன்னா அது தெரியும், அவன் ஒரு ஆலோசனை கொடுக்குறான். ரொம்ப கவனமா இருக்கிற. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம விழுந்து போனவங்க அதிகமா அதுதான். எடுத்த உடனே ஒரு முடிய இருக்கு குழப்பம்னா யார்ட்டையாவது போய் இவங்ககிட்ட தான் பேசினா எனக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நபர்கள்லாம் உயிருக்கு உயிராக நேசிச்சு அவங்களுக்காக என்னெல்லாமோ செஞ்சிருக்கிறாங்க. கடைசியில அவங்க காரியம் முடிஞ்சு தூக்கி போட்டவொடனே இன்னைக்கு வேதனைப்பட்டுட்டு இருக்கவங்கள நானும் சந்திச்சிருக்கிறேன், நானும் சந்திச்சிருக்கிறேன். அசால்ட்டு தூக்கி போட்டபோது அவங்களாம் இன்னைக்கு நிம்மதியா தூங்க முடியல, இருக்க முடியல. நான் எவ்வளவு நேசிச்சேன், எவ்வளவு அன்பா இருந்தேன், கடைசி எனக்கு விரோதமா அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற நபர்களை நான் பார்த்திருக்கிறேன், நான் பேசியிருக்கிறேன். அவங்கள்ட்ட நிறைய திரும்ப நானும் ஆலோசனை கொடுத்திருக்கிறேன், நான் உண்டு. அப்ப நீங்க யாரிடத்துல போய் பேச விரும்புறீங்க? தேவனை விட நீங்க யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க விரும்புறீங்க? நம்முடைய பலத்தையும் பலவீனத்தையும், அதாவது தேவனோடு பேசுறேன்னு ஒரு காரியங்கள் உண்டு. நம்மை குறித்து தேவனிடத்தில் பேச வேண்டிய காரியங்கள் உண்டு. தனிப்பட்ட முறையில நான் என் பலவீனத்தை ஆண்டவர்கிட்ட நம்ம அறிக்கை செய்யலாம், எவ்வளவு நாள் செய்யலாம். ஏன்னா அவர் தான் மீட்பு கொடுக்க முடியும், வேற யாரும் நம்மளுக்கு மீட்பு கொடுக்க முடியாது. மீட்பு கொடுக்கிற காரியத்துல தேவனிடத்துல எந்த காரியத்துல உனக்கு மீட்பு வேண்டுமோ அந்த காரியத்துல நமக்கு ஆலோசனை கொடுக்கப்படலாம், தவிர மீட்பு கொடுக்கணும்னா தேவன்கிட்ட தான். அப்ப தேவன்கிட்ட தான் என் பலவீனத்தை குறித்து நான் நினைச்ச வேண்டும், பேச வேண்டும். இன்னைக்கு உடனே ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னா, இன்னைக்கு நிறைய பேரை நானும் பாக்குறேன், ஒரு சின்ன குடும்பத்துல பிரச்சனை வந்துச்சுன்னா மூணாவது நபர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கறாங்க. அவங்க கூட கொஞ்சம் பேசி குடும்பத்தை நாளா பிரிக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிதான் நடக்கு. இன்னைக்கு அதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. குடும்பத்துல உள்ள பிரச்சனையை நீ தேவனிடத்துல பேசியிருக்கணும். இன்னைக்கு அதை தெரியாம இன்னைக்கு அநேகர் தன் சிநேகிதர்களை, தன்னோடு இருக்கிற மனிதர்களை தெய்வமாக மாற்றி கொண்டார்கள். தனக்கு அநேக தேவர்களை உண்டு பண்ணி கொண்டார்கள் போல இன்னைக்கு இயேசுவின் இடத்துல பேச வேண்டிய காரியங்களை இன்னைக்கு சக மனிதனிடத்துல பேசி ஆலோசனை கேட்கிறாங்க. நீ தேவனிடத்துல பேச வேண்டியதை நீ யாரிடம் பேசி கொண்டிருக்கிற?
தேவனிடத்துல பேச வேண்டிய காரியத்தை இன்னைக்கு மனுஷன் குறித்து பேசி மனுஷன் உன் குறைய சொல்ல மாட்டான், உன்னை தட்டி பேசி இன்னும் உன்னை பாவத்துலதான் தள்ளுவான். இப்ப நல்லா கவனிங்க, அந்த அம்னோனுடைய காரியங்களை பாத்தீங்கன்னா அவன் வருத்தப்பட்டு ஆண்டத்தை ஜோமி இருந்தா கூட அதுல இருந்து அவன்கிட்ட தெளிவு பண்ணி அவனை விடுதலை கொடுத்திருப்பாரு. இதை கொண்டு அவன் மகா தந்திரவாதி யோனதாப்ட போய் சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா அவனை உயிர் போகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டான். அவனை அழிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கடைசிக்குள்ள கொண்டு போயிட்டான். செய்யக்கூடாத பாவத்திலேயே விழ பண்ணி விட்டான். ரொம்ப கவனம். அந்த இடத்துல யோனதாப் சொன்ன ஆலோசனைக்கு அவன் செவி சாய்த்ததுனால இன்னைக்கு பிரச்சனை பயங்கரமா இருக்கு. ஏன்னா நம்ம மேல அக்கறை உள்ளவங்க போல பேசுவாங்க. ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். உன் பலவீனங்களை, அதாவது தேவனிடத்துல பேசி பலனடையக்கூடிய காரியங்களை நீ மத்தவங்கிட்ட போய் சொல்லி கொண்டு இருக்காத. இந்த பிரச்சனை இருக்கு, நான் இதுல எப்படி விடுதலை ஆவேன்? ஆலோசனை கேளுங்க. தேவன் ஆலோசனை, நான் ஆண்டுக்குள்ள இன்னும் வளர்றதுக்கு நான் என்ன செய்யணும், சில பாவங்களை விட்டு வெளியே வர்றதுக்கு நான் என்ன செய்யணும் கேளுங்க. தேவனுடைய உங்களோடு பேசுறதுக்கு ஆண்டோட்ட கேளுங்க. ஆண்டவரே உங்களோடு பேசலாமா, இந்த நபர்கிட்ட நான் ஆலோசனை கேட்கலாமான்னு ஆவிக்குரிய மனிதர்களிடத்துல வசனத்தின்படி உங்களுக்கு ஆலோசனை வருதுன்னா நீங்க கேட்கலாம். உலக மனிதத்தை போய் நீ ஆலோசனைன்னு நீ கேட்டனா அது எவ்வளவு பெரிய நபரா இருந்தாலும் சரி, அது உறவின் அடிப்படையில் இருந்தாலும் சரி, சிநேகிதருங்க அடிப்படையில் இருந்தாலும் சரி, யாரிடமே நீ அதை ஆலோசனை கேட்டனா உனக்கு பின் நாட்கள் அதுக்கு பிரச்சனையில தான் வந்து வரும். அதே நீ உன் வாழ்க்கையில இருக்கிற எந்த காரியத்தை குழப்பலையும் அந்த கொலை அந்த காரியத்தை நிமித்தம் நீ வீழ்ந்து போறதுக்கு உனக்கு வழியாக மாறிவிடும். அதனாலதான் ஆண்டவர் தெளிவா சொல்கிறார். ஏன்னா அவன் பிசாசு அவன் டைரக்டா மோத முடியாது என்பதனால சிநேகிதர்கள் மூலமாக நம்ம மேல அக்கறை உள்ளவர்களா இருக்கிறவர்கள் மூலமாய் என்ன செய்வான், கிரியை செய்வான். அதனால நீ ரொம்ப கவனமா இரு. இன்னைக்கு அப்படி சூழ்நிலையில விழுந்து போன பிள்ளைகள் அதிகம், யூத்லயும் சரி குடும்பத்திலையும் சரி. ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். தனிப்பட்ட காரியத்துல, இருதயத்தில் உள்ள காரியங்களை, உன் வீட்டு காரியங்களை யார் இடத்துல போய் நான் ஷேர் பண்றேன்? குடும்ப பிரச்சனை நான் தேவனிடத்துல பேச வேண்டிய நான் யாரிடத்துல போய் பேசிக்கிட்டு இருக்கிறேன்? எந்த மனுஷனும் நமக்கு ஆலோசனை கொடுத்து நம்மளை மீட்க முடியாது தேவனை தவிர. அப்ப நான் யாரை முதல்ல இருதயத்துல வச்சிருக்கேன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனைன்னா நான் டைரக்டா இயேசுவின் இடத்துல போறேன்னா, மனிதரை தேடி போறேன்னா, இவங்ககிட்ட பேசினா தெளிவா இருக்கும். இன்னைக்கு யாரிடம் அதிக நேரம் பேசுறேன் என் காரியத்தை குறித்து? தேவன் இடத்துலயா மனிதர் இடத்துலயா? தேவனை குறித்து அதிகமா பேசலாம், ஆனா நம்முடைய காரியத்தை குறித்து யார் இடத்துல நான் அதிகமா பேசுறேன்?
தேவனோடு தான் அதிகமா பேச வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியா கற்றுக் கொடுத்த காரியம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டியது சிம்சோனுடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த அம்னோனுடைய வாழ்க்கையின் மூலமா நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய காரியம் என்னன்னா, நாம் தேவனோடத்துல பேச வேண்டிய காரியத்தை மனிதரோடு பேசாத, நம்முடைய பலத்தையும் பலவீனத்தையும் யாரிடம் கூடுகிறோமோ அவங்ககிட்ட நீ எச்சரிக்கையாயிரு. நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன், பலத்தை குறித்து கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா உன் பலவீனத்தை குறித்து ரொம்ப கவனமா இருக்கும். நம்முடைய பலத்தை குறித்து சொல்லலாம், ஏசப்பா என் கூட இருக்கிறாரு, அது நம்முடைய பலம், அது யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம், தப்பு கிடையாது. இது எதற்காக சொல்லப்படுதுன்னா, ரெண்டையும் ஒரே நபர்கிட்ட தான் அதிகமா பேசுவோம். என் பலத்தை குறித்தும் என் பலவீனத்தை குறித்தும் ஒரே நபர்கிட்ட தான் அதிகமா பேசுவோம். அந்த நபர் யாருன்னு பாருங்க. அதுல மிக முக்கியமா பலவீனத்தை தேவனிடத்துல மட்டும்தான் நான் பேசணும். அப்ப அதை நான் ஆண்டவரிடத்துல பேசாமல் நான் இருக்கிறேன்னா, நான் பேசக்கூடிய நபர் உலக பிரமாணப்படி செயல்படுகிறவர்களா இருந்தால் நீ எச்சரிக்கையா இருங்கிறதை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா பேசியிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் இரண்டாவது ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறது, ஏன் சிநேகிதருக்கு எச்சரிக்கையா இருக்கணும்னா, நம்முடைய பலவீனத்தை கூடும் பொழுது நிச்சயமாய் ஒரு நாள் அந்த பலவீனத்தின் நிமித்தம் நாம் நிச்சயமாய் சிம்சோனை போல வீழ்த்தப்படுவது உறுதி. ஆகவேதான் உன்னோட பலவீனத்தை தேவனிடத்துல தெரியப்படுத்து, நீ உன் சிநேகிதரிடத்துல தெரியப்படுத்தாத என்பதை இன்னைக்கு இரண்டாவது ஆண்டு கற்றுக் கொடுத்திருக்க. ஆகத்தான் ஆகவே இந்த நாளிலும் ஆண்டு நம்மோடு பேசுற வார்த்தை, நீ சிநேகிதருக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி அவன் தேவன் சொன்னபடி நம்ம எச்சரிக்கையா இருந்து ஆண்டவர் நமக்காக ஆறுதல் படுத்தினவர், நம்மை தேறுதல் படுத்துகிறவர், நமக்கு ஜீவனை கொடுத்த, நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் தான் என்னை அறிந்திருக்கிறார், அவர் தான் நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். என்னை முழுவதும் அறிந்தவர் அவர் தான், பதில் கொடுக்கிறவர் அவர் தான். அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம், அதற்கேற்ற பலனை நமக்கு தந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு வழி தருவார். கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.